10ஆம் வகுப்பு மாணவர்களே வணக்கம். இது மெல்ல கற்கும் மாணவர்களுக்கான எளிய கணக்குகள். பயிற்சி 1.1 வினா எண் 3 எளிய மற்றும் தெளிவான விளக்கத்துடன் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வினா பாருங்க. பி கிராஸ் ஏ உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. -2, 3, -2, 4, 0, 3, 0, 4, 3, 3, 3, 4 எனில் ஏ மற்றும் பி ஆகியவற்றை காண்க. இதுல பிங்கிறது இந்த வரிசை ஜோடிகள்ல முதல்ல இருக்கக்கூடிய இந்த உறுப்பை குறிக்குது இல்லையா? முதல்ல இருக்கக்கூடிய எண்ணை குறிக்குது. அதனால பில என்னெல்லாம் இருந்திருக்கும் அப்படின்னா இதுல முதல்ல உள்ள உறுப்புகள் இருந்திருக்கும். -2, அப்புறம் இங்க 0, இங்க 3, அதாவது -2, 0, 3. இது பி. ஏ என்ன பாருங்க, ஏங்கிறது என்ன? ரெண்டாவது இருக்கு இல்லையா? அப்ப ரெண்டாவது இருக்க உறுப்புகள் தான் ஏ. 3 4 3 4 3 4 தான் திருப்பி திருப்பி இருக்கு இல்லையா? அப்படின்னா இங்க என்ன இருந்திருக்கும்? 3 4 ஏவுல இருந்திருக்கும். ஏ மற்றும் பிஐ காண்க. நீங்க தவறுதலா முதல்ல ஏன்னு போட்டு ரெண்டாவது பின்னு போட்டுறாதீங்க. கணக்குல முதல்ல பி ரெண்டாவது ஏ இருக்கு. பி கிராஸ் ஏ தான் கொடுத்திருக்காங்க. அதனால முதல் உறுப்புகள்லாம் பிஏ குறிக்குது, ரெண்டாவது உறுப்புகள்லாம் ஏ குறிக்குது. பார்த்து கவனமா போடுங்க. நன்றி மாணவர்களே.